பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பணம் கேட்டு மிரட்டிய போலி பத்திரிகையாளரை கைது செய்தனர். போலி பத்திரிகையாளரை ஒழிக்க நடவடிக்கை எடுப்பாரா மாவட்ட ஆட்சியர்? திருச்சி இரட்டை வாய்க்கால் பகுதியில் உள்ள வாச நகரை சேர்ந்த பாலகுமரன் முப்பத்தி எட்டு. இவர் பல்வேறு மாத இதழ் பத்திரிகை போலி முகவரி அட்டை வைத்துக் கொண்டு பல அரசு அதிகாரிகளை மிரட்டி பணம் பறித்து வந்துள்ளார். இந்நிலையில் மணச்சநல்லூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பாலகுமரன் தான் ஒரு ரிப்போர்ட்டர் என கூறி அறிமுகப்படுத்திக் கொண்டு மாதா மாதம் பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். இதையடுத்து பத்திரப்பதிவு அலுவலர் கோகிலா ஊடக முகவரி அட்டையை கேட்டபோது பல்வேறு முகவரி அட்டைகளை காட்டியுள்ளார். இதில் முதல் தமிழன், நம்ம ஊர் காவல்துறை, பாரத தூண்கள் என பல முகவரி அட்டைகள் இருந்துள்ளன. இதனால் சந்தேகமடைந்த அலுவலர் கோகிலா இது குறித்து மணச்சநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் விசாரணை செய்த போலீசார் திருச்சி வாசன் நகரில் இருந்த பாலகுமாரனை இன்று கைது செய்து மண்ணச்சநல்லூர் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். பின்னர் பத்திரப்பதிவு அலுவலர் கோகிலா கொடுத்த புகாரின் பேரில் பாலகுமாரன் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இந்நிலையில் பத்திரிகையாளர் என்ற பெயரில் பாலகுமாரன் பல இடங்களில் மோசடி செய்த வழக்கில் பல காவல் நிலையங்களில் இவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளார். சமயபுரம், ராம்ஜி நகர், சோமரசம்பேட்டை, சென்னை ஆகிய காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சமீப காலமாக அனைத்து மாவட்டங்களின் போலி பத்திரிகையாளர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகி வருகிறது. அவர்கள் உயர் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் உள்ளிட்டோரை மிரட்டி பணம் பறித்து வருகின்றனர். ஏதாவது ஒரு பெயரில் அடையாள அட்டை வைத்துக் கொண்டு அவர்கள் பவனி வருகின்றனர். அதனையும் நம்பி அதிகாரிகளும் ஒரு சில அரசியல்வாதிகளும் அவர்கள் பத்திரிகையாளர்கள் என அவர்கள் கேட்ட பணத்தை கொடுக்கிறார்கள். இதனால் பத்திரிகையாளர் என்றாலே பணம் வாங்குபவர் என்கிற நிலை உருவாகி வருகிறது. இதனை தடுக்க பத்திரிகையாளர் சங்கங்கள் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். இருந்தபோதும் போலி பத்திரிகையாளர்கள் ஒன்று சேர்ந்து அவர்களும் சங்கங்களை உருவாக்கி வைத்துள்ளனர். எனவே விவகாரத்தில் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தலையிட்டு போலி பத்திரிகையாளர்களை ஒடுக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மக்கள் தொடர்பு அலுவலர் இதனை முறைப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் இதுபோல உலாவும் போலி பத்திரிகையாளர்கள் உருவாவது தடுக்கப்படும் என்பது மூத்த பத்திரிகையாளர்களின் கோரிக்கையாக உள்ளது.